அனைவருக்கும் வணக்கம். இந்த நூருல் மதர்சாவை நடத்தி கொண்டிருக்கிற தலைவர்கள் ஒவ்வொருவரையும் நான் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்னுமாக இஸ்மான் மதர்சாலிருந்து பேசின ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் மனமாற வாழ்த்துகிறேன். அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். சார் சொல்லும் போது சொன்னாங்க, ஒரு 3 நாட்கள் தான் இதுக்கு நாங்கள் நேரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நம்முடைய பிள்ளைகள் பேசினதை பார்த்து நான் எங்களுக்கெல்லாம் ரொம்ப மெய் சிலிர்த்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு ஒரு வித்தியாசமான, ஐயா சொன்ன மாதிரி ஒரு வித்தியாசமான அனுபவம் இது. எங்களுக்கும் இப்படிப்பட்ட வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கான் என்பதை நினைத்து நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம். இன்னுமாக குழந்தைகள் என்பது நமக்கு இறைவன் கொடுத்த ஒரு வளர்க்க கொடுத்த ஒரு வாய்ப்பு தான். அவர்கள் ஒருவேளை நம்முடைய குழந்தைகளாக இருந்தாலும் அவர்களை வளர்க்கும் பொறுப்பை தான் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார், கடவுள் நம்மிடத்தில் கொடுத்திருக்கிறார். அந்த பிள்ளைகளை நாம் எவ்வாறு வளர்க்க வேண்டும், எவ்வாறு வளர்த்திருக்கிறோம் என்பதை இறுதியில் நம்ம கடவுளிடத்தில் என்ன பண்ணணும், கணக்கு ஒப்புவிப்பவர்களாக இருக்கிறோம். உன்னிடத்திலே நான் குழந்தையை கொடுத்தேனே, அந்த குழந்தையை எவ்வாறாக வளர்த்தாய் அப்படின்னு கடவுள் நம்மகிட்ட என்ன பண்ணுவார், கடைசியாக கணக்கு கேட்பார். அப்பொழுது நாம் குழந்தைகளை நம்மளுடைய எண்ணத்தின்படியாக வளர்ப்பதற்காக நம்மளுக்கு குழந்தைகள் கொடுக்கப்படவில்லை. நாம் அவர்களை சிறந்த ஒரு குடிமக்களாக, அல்லது சிறந்த ஒரு நாட்டின் குடிமக்களாக, அல்லது சிறந்த கடவுளின் பிள்ளைகளாக வளர்ப்பதற்கு தான் ஆண்டவர் நமக்கு, கடவுள் என்ன பண்ணியிருக்கார், நமக்கு குழந்தைகளை கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் நம்முடைய மார்க்கத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். இந்த பிள்ளைகளாம் பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. அதாவது மார்க்கத்தை பற்றியும் படித்துக்கொண்டு உலக பிரகாரமான கல்வியை சேர்த்து என்ன பண்ணுறாங்க, கற்றுக்கொள்கிறார்கள். நான் பணிபுரிகிற பள்ளியிலே இந்த மாணவர்கள் வந்து பரீட்சைக்கு மட்டும்தான் வந்துட்டு போவாங்க. ரொம்ப டிசிப்ளினாக இருப்பாங்க, அழகாக லைனில் வருவாங்க. அதே மாதிரி அந்த பரீட்சை ஹால்லையும் அழகாக உட்காந்து, இன்னுமாக நான் அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் பாடம் கற்றுக் கொடுக்கவில்லை, ஆனால் இறைவன் தான் அவங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க. இங்கே ஆசிரியர் கற்றுக் கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த மார்க்கத்தோடு கற்றுக்கொள்கிற அந்த உலக பிரகாரமான கல்வி அவங்களுக்கு ரொம்ப எளிதாக இருக்குது. பிற பிள்ளைகளுக்கும் நம்மளுடைய மாணவர்களுக்கும் அதிகப்படியான வித்தியாசத்தை எங்களுடைய ஆசிரியர்கள் நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா பார்த்துருக்குறோம். அப்போ அவங்களுக்கு இந்த நாங்கள் கற்றுக் கொடுக்குற இந்த உலக கல்வி எப்படி இருக்குன்னா ரொம்ப லகுவாக இருக்குது. அப்போ மார்க்கத்தின் வழியாக மார்க்கத்தை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது, அதாவது இறைவனுடைய காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது மற்ற உலக பிரகாரமான காரியங்கள் எல்லாம் ரொம்ப லெகுவாக, ரொம்ப லைட்டாக, லேசாக இருக்கணும்னு என்ன பண்ணுறாங்கன்னா நமக்கு எங்களுடைய பைபிள் எங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கிறது. அப்போ இந்த மாதிரி மாணவர்கள் ஒருவேளை இங்கே வந்து சில கஷ்டங்களை நாம் அனுபவிக்கிற மாதிரி நமக்கு தெரிந்தாலும், என்னுடைய மாணவனா என்னுடைய பிள்ளைகள்லாம் காலையில் எந்திரிக்க முடியாது, இப்படிப்பட்ட காரியங்களை என்ன பண்ண முடியாது, கற்றுக்கொள்ள முடியாது நம்ம நினைச்சாலும் இது ஒரு ஒழுக்கத்தினுடைய பாதையாக காணப்படுகிறது. ஒழுக்கம் என்பது ஒரு கட்டுப்பாடு அல்ல, அது பாதுகாப்பு. ஒழுக்கம் என்பது ஒரு பாதுகாப்பு. அந்த ஒழுக்கத்தை தான் நாம் என்ன பண்ணுறோம், இப்படிப்பட்ட ஒரு பள்ளிகள் வாயிலாக நாம் கற்றுக்கொள்ள அதிகமாக நமக்கு வாய்ப்புகள் நம்முடைய மாணவர்களுக்கு கிடைத்திருப்பதை நினைத்து நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இன்னுமாக இந்த மாணவிகள் பேசும் பொழுது நான் கவனித்த பொழுது இந்த பெண் கல்வியை பற்றி பேசினாங்க, ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. பிற மார்க்கத்திலேருந்து நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா சொல்லும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, பெண்களுக்கு இங்கே என்ன கிடையாது, நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும், நம்ம பெண்களை அவ்வளவா நம்ம என்ன பண்ணுறோம், பாதுகாத்து வைத்து கொண்டிருக்கிறோம். பெண்களை இறைவனுக்கு, அதாவது இறை தூதர்களுக்கும் அடுத்ததாக நம்ம என்ன பண்ணுறோம், பாதுகாத்து வைத்திருப்பதனால தான் அவங்களுக்கு எப்படி தெரியுது, அவங்க என்ன பண்ணுறாங்க, பெண்களுக்கு நீங்கள் சுதந்திரம் கொடுக்கறது இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம பெண்களுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம மிகப்பெரிய பாதுகாப்பையும் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பான ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்துகிறோம் என்பதை அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள். இன்னுமாக அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது இந்த நபிகளை பின்பற்றுங்கள் என்பது ஆண்டவருடைய, அதாவது இறைவனுடைய தூதர்களை என்ன பண்ணணும், பின்பற்றி வாழும் பொழுது அவர்களை என்ன பண்ணுறாங்க, இந்த உலகத்தில் நல்ல மாதிரிகளை நம்ம கற்றுக் கொடுக்குறாங்க. இங்கே வந்தவங்க எல்லாருமே பேசினாங்க, ஒழுக்கத்தை முதன்மையாக படுத்தி பேசினாங்க. நம்ம ஒழுக்கத்தை நம்ம அதாவது இறையியல் மூலமாக, நம்முடைய மார்க்கத்தின் மூலமாக நம்ம ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ளும் பொழுது அது மென்மேலும் அதில் வளர்ந்து பெருக நமக்கு ஏதுவாக இருக்கும். இந்த உலகத்தில் நம் தலை சிறந்த மாணவர்களாகவும் ஒரு தலை சிறந்த ஒரு குடிமக்களாகவும் இருப்பதற்கு அது ஏதுவாக இருக்கும். இன்னுமாக கடைசியாக ரொம்ப எனக்கு பிடித்தமான விஷயம் என்னென்னா அந்த தொழுகை. நான் வந்து கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவன். ஆனால் என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர், என்னுடைய முஸ்லீம் நண்பர்களுக்கு, நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் கோரிப்பாளையம் தான். கோரிப்பாளையம் தர்கா பக்கத்தில் என்னுடைய நண்பர்கள் நிறையா பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட நான் பார்த்த விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தொழுகை தான். தொழுகைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்போ கூட அந்த ஐயா பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க தொழுகை வந்து என்ன பண்ணிட்டாங்க, நிப்பாட்டிட்டு தொழுகைக்கு முதன்மை கொடுத்தாங்க. அப்போ நம்ம தொழுகைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது இறைவன் நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணுவார்? நம்மளை எல்லா விதத்திலையும் நம்மளை ஆசீர்வாதமாக வழிநடத்துவார் என்பதில் சந்தேகமில்லை. அப்போ தொழுகைக்கு நாம் கண்டிப்பாக என்ன பண்ணணும்? முதன்மையிடம் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த மாணவிகள் மூலமாக மற்றும் மீண்டும் ஒரு முறை நான் கற்றுக்கொள்ள இது ஒரு வாய்ப்பாக இருந்தது. மீண்டுமாக இப்படிப்பட்ட வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த இந்த மதர்சாவின் தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இங்கே இருக்க மாணவர்கள், பெற்றோர்கள் ஒவ்வொருவருக்கும் என் நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.